காவிய கவிஞன் வாலி. கண்ணதாசன் சினிமாவில் கோல வச்சுக்கிட்டு இருந்த காலத்திலேயே திரை இசை பாடல்களில் பாடல் எழுதுவதில் தனக்கென்று ஒரு தனி முத்திரை பதித்த கவிஞர் வாலி நமக்கு தெரியும். என்றாலும் அவரே ஒரு தன்னிலை விளக்கமாக விட்டெறியும் எலும்புக்கு வாலாட்டும் நாய் என்று தன்னை பற்றி அவர் சொன்னார். அதே மாதிரியான சர்ச்சைகள் அவரை பற்றி நிறைய இருக்கலாம். ஆனால் படைப்பாளி வேறு, படைப்பு வேறு. அந்த வகையில் வாலியினுடைய படைப்பை ஒரு சிறு அலசலாக பார்த்தோம்னா பல பட்டிமன்றங்கள் நடக்கிற மாதிரி வாலி சிறந்த கவிஞரா, கண்ணதாசன் சிறந்த கவிஞரா என்பதை அவங்க உங்களுடைய பார்வைக்கே விட்டுருவோம். இப்ப பிரிவாற்றாமை அப்படின்னு சொன்னா சங்க இலக்கிய பாடல்கள் எத்தனை பாடல்கள் சொல்கின்றன. திருக்குறளை கூட சொல்லுவாங்க, செல்லாமை உண்டேல் எனக்குறை அப்படிங்கிற அந்த குறள்லாம் பார்க்கிறோம். இதை இவர் எப்படி பதிவு பண்றாரு திரையில? படகோட்டி படத்துல என்னை எடுத்து தன்னை கொடுத்து போனவன் போனாண்டி, தன்னை கொடுத்து என்னை எடுக்க வந்தாலும் வருவாண்டி என்ற அந்த பாடல் இருக்கும். ரொம்ப அருமையான பாடலாக இருக்கும். அப்புறம் இன்னொரு பாடல்ல, கொத்துங்கிளி இங்கிருக்கே, கோவை பழம் அங்கிருக்கே, தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ, தத்தி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. அந்த பாடல் வரிகளை தொடர்ந்து, ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே ஓசையிடும் பூங்காற்றே நீ ஓடிப்போய் சொல்லிவிடு என்று தூது சொல்லுகிற தூது இலக்கியத்தை நமக்கு அடையாளம் காட்டுகிற ஒரு பாடலாக அந்த பாடல் அமைந்தது. ரொம்ப மெச்சத்தக்க வரிகள். தன்னுடைய தூரிகையால தமிழகத்தையே ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தியவர் வாலி. மதுரையில் பறந்த மீன் கொடியை உன் கண்களில் கண்டேனே. அதுக்கு அடுத்த வரி, போரில் புதுமைகள் செய்த சேரனின் வில்லை உன் புருவத்தில் கண்டேனே, தஞ்சையில் பறந்த புலிக்கொடியை உன் பெண்மையில் கண்டேனே அப்படின்னு சொல்லி தமிழகத்தை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி இருக்கிற அந்த கற்பனை நயம் இருக்கிறதே, அந்த அழகு இருக்கிறதே, அது இன்றைக்கு நீங்க போய் கேட்டீங்கன்னா ரொம்ப ரசிக்கத்தக்கதாக அமையும். அவருடைய பாடல் ஒன்று பார்க்கிறேன். அது ஒரு கவி உள்ளம். கவிஞன் எழுதுகிறான், ஏதோ எழுதுகிறான், ஆனால் என்ன எழுதினாலும் கடைசியாக இது அவளை பற்றியாகவே அமைந்து விடுகிறதா. அது சொல்றான், இதயம் என்றொரு ஏடெடுத்தேன், அதில் எத்தனையோ நான் எழுதி வைத்தேன், எழுதியதெல்லாம் உன் புகழ் பாடும், எனக்கது போதும் வேறென்ன வேண்டும், பாட்டு வரும் உன்னை பார்த்து கொண்டிருந்தால் பாட்டு வரும். நான் ஏன் பாடி காட்டுறேன்னா உங்களுக்கு அப்பதான் எந்த இடம்னு புரியும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் கற்பனை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ரொம்ப அழகு. அவருடைய உவமையும் மிகச் சிறப்பான உவமையா இருக்கும். கற்பகம்னு ஒரு படத்துல அவர் எழுதிய பாடல் அத்தை மடி மெத்தையடி. பாட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா ஆடும் வரை ஆடி விட்டு அப்படி இந்த பாடல் வரி வரும். அதுல மூன்றாம் பிறையில் தொட்டில் கட்டி முல்லை மல்லிகை மெத்தையிட்டுன்னு வருகிறது. மூன்றாம் பிறை எங்க இந்த கிரசன்ட் சொல்றோமே அதுல இருந்து தொட்டில் கட்டி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அழகான உவமையாக பார்க்கிறேன். யானை தந்தம் போலே பிறை நிலா என்றெல்லாம் பாடல் கேட்டிருக்கிறேன். இது ரொம்ப ரசிக்கத்தக்க ஒரு உவமை அப்படி பார்க்கிறேன். எல்லாத்துக்கும் மேல ஒரு எந்த காட்சிக்காக நம்ம எழுதுறோமோ அந்த காட்சியினுடைய உணர்ச்சியை கொண்டு வந்து பாடல்ல கொட்டணும். அதானே கவிஞன். அந்த வகையில இப்பயும் கேட்டா என்ன ஏதோ ஒரு சோகம் போய் பிழிஞ்சு விடும். அந்த அளவுக்கு ஒரு கண்களிலே கண்ணீரை வரவழைக்கக்கூடிய ஒரு பாடல், ஒரு ஏமாற்றம் அடைந்தவனுடைய ஒரு பாடல், ஆசை வந்து என்னை ஆட்டுவித்த பாவம் அப்படி தொடங்கி கொட்டுமழை சாரல் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன் என்று கண்ணிரண்டில் நான் தான் காதல் எனும் கோட்டை கட்டி வைத்து பார்த்தேன் அத்தனையும் ஓட்டை அப்படின்னு அந்த பாடல் வரிகள் ஏதோ என் நெஞ்சை புரியும். அந்த மாதிரியான உணர்வுகளை தன் பாடல் வழியே சரியாக கொடுத்தவர், வெளிப்படுத்தியவர் வாலி அவர்கள். ஒரு கவிஞன் அப்படின்னு சொன்னா எத்தனை பாடல்கள், எப்படிப்பட்ட பாடல் எழுதினாலும் பிலாசபிக்கல் சாங், அதாவது தத்துவ பாடல்கள்ல தான் அவன் காலம் கடந்து நிற்க முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம வாலி அவர்கள் எழுதின மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர வெறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான் என்று சொல்கிற பொழுது இயற்கை அன்னை எல்லோருக்கும் சொந்தம் என்கின்ற ஒரு பரந்த நிலையை நமக்கு நினைவுபடுத்துகிறது. ரொம்ப மகிழ்ச்சி. இன்னொன்று, மனம் போனபடி மனுஷன் போகிறார். அப்படி போனமே நிலைத்ததில்லை, அவனுடைய பெயர் நிற்பது கிடையாது. அதை அவர் தன்னுடைய பாடலை கொடுத்தார். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா.
என்ன அழகான பாடல் வரி. அதையெல்லாம் அவர் கொடுத்தாரு. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், அந்த பாடல்ல ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்று சொல்கிற அந்த கரார் நிலை ஒரு கவிஞனுக்குரிய ஒரு சிறப்பு. ஒரு லட்சிய அரசாங்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அந்த பாடலிலே வடித்து கொடுத்திருந்தார். சந்தம் அவருக்கு சொந்தம். அழகான சந்தம். அப்படி சொல்லும் போது, அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தா பித்தாக செய்யும் வளையல், சில சித்தான உடம்பு வத்தாமல் இருந்தா ஒத்தாசை செய்யும் வளையல், மாமனார மாமியார சாமியார மாத்தி விட மந்திரிச்சு தந்த வளையல், இது காளையர்கள் கொஞ்சி வர கன்னியர்கள் மிஞ்சி வர தூதாக வந்த வளையல். அப்படி பாடல் வரிகள் போவோம். இன்னொரு பாடல் எனக்கு நினைவுக்கு சரியாக பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா குளிர் புன்னகையில் என்னை சுட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, எட்ட நின்று என்னை சுட்ட நிலா என்று. அது ஒரு அழகான பாடல். அப்படி அப்படி வந்து விழும் அவருக்கு சந்தம், ரொம்ப சிறப்பு. எத்தனையோ பாடல் கொடுத்திருக்கிறாரு. அதுல விமர்சனத்துக்கு உள்ளான பாடல்களும் உண்டு. அது சும்மா திரைக்காக எழுதப்பட்ட ஒரு வரியாக வா வாத்தியாரே ஊட்டாண்டே அண்ணாத்தே ஆடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, இந்த பாடலாம் இருக்கலாம். இது மாதிரி அது தொழில் ரீதியாக படத்துக்காக எழுதப்பட்ட பாடல்களாக இருந்தாலும் தொட்டால் பூமலரும் இன்னைக்கு அது ரீமேக்காக வந்து அது இன்றைய இளைய சமுதாயத்தாலே, ஏன் இளைய சமுதாயத்துக்கு அவர் எழுதியவர் தான். அவர் சிவகார்த்திகேயன் வரைக்கும் பாடல் எழுதியவர். எல்லாத்துக்கும் மேல காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நம்ம என் மனதுல எப்போதும் எனக்கு பிடித்த வாணியம்மா பாடின பாட்டு மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் அல்லவோ என்கின்ற பாடல். ஒரு தன்முனைப்பு பாடல் எத்தனையோ கொடுத்திருக்கிறாரு. நான் அத்தனை பாடலையும் உங்கள்கிட்ட சொல்வது என்னுடைய நோக்கம் இல்லை. வாலி என்கின்ற ஒரு மகா கவிஞனை நாம் நினைவு கூறுகிறோம் அப்படிங்கிறதா முக்கியமானது. வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், எண்ணி துணிந்தால் இங்கு என்ன நடக்காதது, கொஞ்சம் முயன்றால் இங்கு எது கிடைக்காதது.